ஓம் நமச்சிவாய. வணக்கம் அன்பு நேயர்களே, நான் ஜோதிட ஜெமிலி Fine Tube பேசுகிறேன். கடகராசினருக்கு இந்த பதிவு. இதில் வக்ர சனி பகவானை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது பதட்டமான ஒரு சூழ்நிலைகள் மாறுமா என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாத கடைசியில் முதல் நவம்பர் பதினைந்து வரை சனி பகவான் வக்ர பயிற்சிங்க. அதில் நூற்றி ஐம்பது நாட்கள் வந்து இவர் வக்ரம் ப அடைவார். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மொத்தமாகவே எட்டு மாதங்களுக்கு இந்த அஷ்டம சனி வந்து இருக்குங்க. கடகராசினருக்கு எட்டாம் இடத்துல சனி வந்தாலே அது அஷ்டம சனி தான். இந்த அஷ்டம சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடும் சிரமங்களை வந்து கடந்த ஒரு ரெண்டு வருஷமாக கொடுத்துட்டு தான் வந்திருக்காருங்க. குறிப்பாக கடன், நோய், அலைச்சல், குடும்பத்தில் சண்டை, எதிர்பார்க்காதவர்களின் இறப்பு, விபத்து, கடும் அவமானம், வேலை இழப்பு, இது அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா தற்போது அப்படியே இந்த வக்ர சனி வந்து ரிவர்ஸாக மாறக்கூடுங்க. இந்த வக்ரம் பெறுவது வந்து பார்த்திங்கன்னா அது பின்னோக்கி வந்து செயல்படும். பாவகிரகங்கள் போல சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா வக்ரம் பெறும்போது உங்களுக்கு நிச்சயம் அந்த யோகத்தை எட்டாம் இடத்துலேருந்து கொடுப்பாருங்க. புத்துணர்ச்சியாக செயல்படுவீங்க. வேலை வாய்ப்பு விஷயங்களில் அதிகமான அந்த திருப்பு முனை, டேர்னிங் பாயிண்ட் சொல்லுவாங்க, அது வந்து கண்டிப்பாக உங்களுடைய வேலையில் நிரந்தரமாக வரக்கூடுங்க. எட்டாம் வீட்டில் சனி பகவான் வக்ரம் பெறும்போது வெளிநாட்டில் வேலை உறுதியாக கிடைக்க பெறுவீங்க. அங்கு கடும் பிரச்சனைகளை சந்தித்து வந்த உங்களுக்கு அதிரடி மாற்றம் நிச்சயமாக உண்டாகக்கூடுங்க. வருமானம் அதிகரிக்கக்கூடும். சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காரிய தடை, நஷ்டம் இனி காணாமல் போகும். கடன் தொல்லைகள் இல்லாமல் வியாபாரத்தை பெரிதுபடுத்துவீங்க. வக்ர சனி பகவானை பார்த்தீங்கன்னா வேகமாக உங்களை வந்து இயக்குவாருங்க. உழைப்பு தான் எல்லா செல்வங்களுக்கும் மதிப்புகளுக்கும் காரணம் என்பதை வக்ர சனி நிச்சயம் வந்து உங்களுக்கு உணர்த்தக்கூடிய காலகட்டங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கல்வி தடை, மந்தமான நிலை அப்படியே மாறக்கூடுங்க. சுறுசுறுப்புன்னு செயல்படுவீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூட்டி கிடந்த கதவுகள் வந்து அத்தனையுமே வந்து திறக்கப்படும். படிப்பால் மீண்டும் முன்னேற்றம் அடைவீங்க. நீண்ட நாளாக இருந்து வந்த அந்த குடும்ப சண்டை, முக்கியமாக கணவன் மனைவி கருத்து வேறுபாடு மற்றும் அண்ணன் தம்பி இந்த சொத்து பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வந்து வக்ரசனி வந்து கொடுப்பாருங்க. நிலம், பூர்வீக சொத்து, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து நன்மைகள் தரக்கூடிய காலகட்டங்க. வக்ரசனி மட்டும் இல்லைங்க, குரு பகவானும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை. அதாவது பதினொன்றாம் இடத்துல நின்றாலே உங்களுடைய அந்த காதல் ஆசைகள் வந்து நிறைவேறுங்க. முன்பு இருந்த அந்த சலசலப்பு விலகி காதலில் நிச்சயம் கலகலப்பு ஏற்படக்கூடிய காலகட்டம். உண்மையான காதலில் வந்து அன்பை உணர்வுபூர்வமாக புரிந்து கொண்டு காதலர்கள் வந்து நிச்சயம் வெற்றி பெறுவீங்க. அதே போல் திருமணம் செய்வதற்கு உகந்த காலகட்டம். லாபத்தில் குரு மேற லட்சியமான திருமண வாழ்க்கை அமைய பெறுவீங்க. மனதிற்கு பிடித்த வரன்களை வந்து வக்ரசனி வந்து நிச்சயம் மகிழ்ச்சியை வந்து அளிப்பாருங்க. மேலும் குடும்பத்துடன் இந்த சுற்றுலா பயணம், இந்த டூர்லாம் வந்து போயிட்டு வருவீங்க. ஆன்மீக பயணம், உல்லாச பயணம், இதெல்லாம் வந்து இந்த எட்டாம் இடத்துல சனி அதிவக்ரமாகும் போது கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாருங்க. ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த புத்திர பாக்கியம் தடைகளாகவே இருந்து வந்ததுங்க. தற்போது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் விரைவாக கிடைக்கப்பெற்று வக்ர சனி பகவான் நிச்சயம் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாருங்க. நண்பர்கள் உறவு பகையாக இருந்து வந்த விஷயங்கள் இனி நலமாகுங்க. எதிரி சண்டை வந்து நிச்சயமாகவே தீர காலகட்டமாக இருக்கும். குறிப்பாக எட்டாம் இடத்தில் நோய் நொடிகள் வந்து அதிகமாக சனி பகவான் கொடுப்பாருங்க. ஆனால் வக்ரம் பெறும்போது வியாதிகளை விரட்டி அடிப்பார். மத்தியம வயதில் உள்ளவர்கள், வயதானவர்கள் அத்தனை பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இருதயம், கால் மூட்டு வலி, நீண்ட நாளாக இந்த உடல் சோர்வு வந்து பயங்கர பிரச்சனையை வந்து உங்களுக்கு கொடுத்துருங்க. தற்போது வக்ர சனி நிச்சயம் அதனை தீர்த்து வைப்பார். மற்றும் சிறு குறு வியாபாரிகள், கலைத்துறையில் உள்ளவர்கள், உணவு வியாபாரிகள், அரசியலில் உள்ளவர்கள், கல் கிரஷர், மணல், பெயிண்டிங், ஜவுளித்துறை, இரும்பு, பேப்பர் வியாபாரிகள், கப்பல் துறையில் உள்ளவர்கள் மற்றும் விவசாயம் செய்யக்கூடியவர்கள் என அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையை வக்ர சனி மாற்றி அமைப்பார். கடகராசினர்கள் தோல்விகள் மூலமே உங்களுடைய வெற்றிகளை உறுதியாக நீங்கள் அடையும் காலகட்டமாக இது இருக்கக்கூடுங்க. பொது வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா கருப்பு துணியில் எள் தானியம் போட்டு நல்லெண்ணெய் இட்டு சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் தீபம் ஏற்றி வாருங்கள். எட்டு தீபம் ஏற்றக்குள்ள கண்டிப்பாக அந்த எட்டாம் இடம் வக்ர சனி நிச்சயம் ஒரு தீர்வை கொடுக்கக்கூடும். ஏழை மக்களுக்கு கருப்பு ஆடை தானம், அன்னதானம் நிச்சயமாக செய்து வாருங்கள். இனி நலம் பெறுவீர்கள். சுபமஸ்து. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.